ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? தேகத்விதிம் பிரகடயந்தி மகேந்திரநீலாஹ சௌரேஹே பாதாம்புஜருச்சிம் தவ பத்மராகாः அன்யோன்யலப்த பரபாகதயா து அமீஷாம் அபாதி காந்திஹ அபரா மணிபாதரக்ஷே. தேகத்விதிம் பிரகடயந்தி மகேந்திரநீலாஹ சௌரேஹே பாதாம்புஜருச்சிம் தவ பத்மராகாः அன்யோன்யலப்த பரபாகதயா து அமீஷாம் ஆபாதி காந்திஹ அபரா மணிபாதரக்ஷே. அவர் மணிபாதரக்ஷேன்னு கூப்பிடுறார். மணிபாதரக்ஷையே தவ உம்மேல் பதிக்கப்பட்டிருக்கிற மகேந்திர நீலாகா நீலமணி கற்கள் சௌரேகே பெருமானுடைய தேக த்விதிம் திருமேனியின் காந்தியை அழகை பிரகடயந்தி வெளிக்காட்டுகின்றன. அதே மாதிரி தவ உம்மேல் பதிக்கப்பட்டிருக்கிற பத்மராகா பத்மராகாக மாணிக்க கற்கள், அதாவது சிவப்பு கற்கள், அது நீலக்கற்கள், இது சிவப்பு கற்கள். சௌரேகே பெருமானுடைய பாதாம்புஜ ருச்சிம் திருவடித்தாமரைகளின் அழகை பிரகடயந்தி வெளிக்காட்டுகின்றன. அர்த்தமாகுது, மணிப்பாதுகையில் நீலமணிகள் பதிக்கப்பட்டிருக்கின்றன, மாணிக்க கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. நீலமணி கற்கள் நீல நிற ஒளியையும் மாணிக்க கற்கள் சிவப்பு நிற ஒளியையும் வெளிப்படுத்துகின்றன. இது நீலமணி பெருமானுடைய திருமேனியுடைய அழகையும் மாணிக்க கற்கள் பெருமானுடைய திருவடித்தாமரையின் அழகையும் வெளிப்படுத்துகின்றன.
दुनिया की सबसे पुरातन भाषा जिस देश के पास हो, उस देश को गर्व होना चाहिए, होना चाहिए।
அர்த்தமாக வரலையும். இப்போ என்னாச்சு? அன்யோன்ய லப்த பரக பரபாகதையா, இரண்டும் ஒன்றர இரண்டர கலந்து பார்க்கும் பொழுது, அந்யோன்யா நெருக்கமாக, பரபாகதையான்னா இரண்டரை கலந்து லப்த நமக்கு ஒரு காட்சி கிடைக்கிறது, கிடைக்கிற காட்சி அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
सीधा दान करके दुनिया को कहना चाहिए नहीं कहना चाहिए, विश्व की सबसे पुरानी भाषा हमारे पास है, कहना चाहिए।
இது எப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம்? இரண்டும் இரண்டரை கலந்து பார்க்கும் பொழுது அமீஷாம் அபரா, ஒரு புதிய ஒப்பற்ற, அபரான ஒப்பற்ற, அமீஷாம்னா இதுவரையிலையும் பார்க்காதது, ஒரு புதிய ஒப்பற்ற காந்தி தூ ஒரு பொலிவுடன் கூடிய காந்தி தேஜஸ் அபாதி வெளிப்படுகிறது.
हमारी तमिल भाषा ये दुनिया की सबसे पुरानी भाषा है।
புரியுது? முதல்ல நீலக்கற்கள் பெருமானுடைய திருமேனியினுடைய காந்தியை காண்பிக்கின்றன, மாணிக்க கற்கள் திருவடியின் காந்தியை காண்பிக்கின்றன. இரண்டும் கலந்து பார்க்கும் பொழுது ஒரு புதிய பொலிவோடு நமக்கு ஒரு காட்சி கிடைக்கிறது. அதை அனுபவிக்கிறார் இவர். அது எதை சொல்கிறதுன்னு சொல்லலை, ஆனால் ரெண்டும் பார்க்கும்போது ஒரு புதிய பொலிவுடன் நாம் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த ஸ்லோகம். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்கலாமா? தேகத்விதிம் பிரகடயந்தி மகேந்திரநீலாः சௌரேஹே பதாம்புஜருச்சிம் தவ பத்மராகாः அன்யோன்யலப்த பரபாகதயா து அமீஷாம் ஆபாதி காந்திஹ அபராமணிபாதரக்ஷே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.